அத்தியாயம் நூற்று ஐந்து. அசாசின்களின் மகாராணி பாகம் இரண்டு. அவனின் வாசம் இன்னும் காற்றில் இருந்தது, மெத்தையில் அவனின் சூடும் மிச்சமிருந்தது. அவன் இங்கேதான் உறங்கினான் என்பதற்கு அதுதான் ஆதாரம். ஆனால் இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது, அவன் எங்கே போயிருப்பான்? கையேர் மின்னல் வேகத்தில் ஜன்னலில் இருந்து நீல புகை போல மறைந்தாள். தெருவில் மீண்டும் தோன்றியவள் சுற்றுப்புற மாற்றங்களை உற்று நோக்கினாள், அவனின் தடயங்களை தேடி. அவளின் மூங்கில் ஊன்றுகோல் தரையை லேசாக தட்ட, கவலை நிறைந்தவளாய் நேராக தன் ஹோட்டலை நோக்கிச் சென்றாள். அவனை காணாமல் ஒவ்வொரு அறையிலும் தேடினாள், லீ சின் மற்றும் ஏ ஹுவா அறைகள் உட்பட. ஒவ்வொரு அறையிலும் கவனமாக தன் புலன்களை பயன்படுத்தி காற்றின் மாற்றங்களை உணர்ந்து அவன் எங்கே இருக்கிறான் என்று தேடினாள். ஆனால் இந்த முயற்சிகள் அனைத்தும் வீண். அவன் அங்கில்லை, அவனது அறையில் தவிர வேறு எங்கும் அவனின் தடயங்கள் இல்லை. அவனுக்கு ஏதாவது நடந்திருக்குமா? கையேர் கையில் இருந்த நீல மூங்கில் ஊன்றுகோல் இன்னும் சத்தம் போட ஆரம்பித்தது. அவளின் கால்கள் குளிர்ச்சியான சக்தியால் சூழப்பட்டிருந்தன. அவனுக்கு உண்மையில் ஏதாவது நடந்திருந்தால், யார் குற்றவாளியாக இருந்தாலும் நான் அவர்களை சும்மா விடமாட்டேன். தன் அறைக்கு திரும்பி தன் படுக்கையில் கால்களை மடித்து அமர்ந்தாள். ஆனால் கையேரால் எப்படித்தான் தன்னை அமைதிப்படுத்த முடியும்? இது டீமான் வேட்டை அலையன்ஸ் தலைமையகம் என்றும், டீமான் வேட்டை தேர்வின் போட்டியாளராக அவனுக்கு ஆபத்து வர வாய்ப்பில்லை என்றும் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். யாங் வெஞ்சாவோவை அவள் தாக்கியபோது கூட அலையன்ஸ் படைகள் விரைந்து வந்து அவனை காப்பாற்றவில்லையா? அப்படியானால் அவன் எங்கேதான் போயிருப்பான்? மொத்தமாக அரை மணி நேரத்திற்கு பிறகும் கையேரால் அமைதியாக இருக்க முடியவில்லை. நான் அவனை கண்டுபிடிக்க வேண்டும். படுக்கையிலிருந்து எழுந்து தன் நீல மூங்கில் ஊன்றுகோலை எடுத்துக்கொண்டு கையேர் மீண்டும் ஹோட்டலை விட்டு வெளியேறினாள். அவசரத்தால் நள்ளிரவில் அவள் முகத்திரை அணிய மறந்துவிட்டாள். இரவின் குளிர்ச்சியும் வீசும் காற்றும் கையேரை விழித்தெழச் செய்தன. பயத்தால் குழம்பியிருந்த அவளின் மனம் கொஞ்சம் அமைதியாகி லாங் ஹாஃப் சென் எங்கே போயிருக்கலாம் என்று யோசிக்கத் தொடங்கினாள். வேறு யாராவது அவனை பிடித்துச் சென்றிருக்கவில்லை என்றால் அவன் எங்கே போயிருக்க முடியும்? ஒருவேளை. திடீரென்று அவளுக்கு ஒன்று புரிந்தது, அவன் அந்த இடத்தில் அவளுக்காக காத்திருக்கலாம். ஆனால் இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது, அது உண்மையில் சாத்தியமா? எப்படியிருந்தாலும் அவன் அங்கே சென்றிருக்க முடியுமா இல்லையா என்பதை பொருட்படுத்தாமல் அந்த இடம் இன்னும் ஒரு கடைசி வாய்ப்பாக இருந்தது. வழக்கமாக அவளும் லாங் ஹாஃப் சென்னும் இந்த சாலையை கடக்க அரை மணி நேரம் ஆகும். ஆனால் அவள் குதித்துச் சென்றதால் பத்து மூச்சு நேரத்தில் அந்த தூரத்தை அவள் கடந்துவிட்டாள். தன் மூக்கின் நுனியை அசைத்ததும் கையேரின் முகம் மாறியது. அது அவனின் வாசம். அது அவனின் வாசம். அவன் உண்மையில் அந்த இடத்தில்தான் இருந்தான். கையேர் தன் நீல மூங்கில் ஊன்றுகோலுடன் விரைந்த அடிகள் எடுத்து வைத்தாள். அவளுக்கு பழக்கமான நிம்மதியான சூழலின் தடயங்களை பின்தொடர்ந்து சென்றாள்.
Long Hao Chen ஏற்கனவே தன் சுயநினைவை பேணுவதில் மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தான். மேலும் அவன் தொடர்ந்து தரையில் விழுந்ததால் மேலும் பலவீனமடைந்தான். தற்போதைய அவனால் தன் முன்னால் இருக்கும் காட்சியை தெளிவாக பார்க்கக்கூட முடியவில்லை. பல்லை கடித்துக்கொண்டு வலியுடன் அங்கே நின்றான். அவனது உடல் ஒரு குடிபோதையில் இருக்கும் கிழவன் போல இடைவிடாமல் நடுங்கிக் கொண்டிருந்தது. To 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 to. பழக்கமான ஒரு சத்தம் அவனது மனதில் மங்கலாக நுழைந்தது. அது அவளா? அல்லது நான் வெறும் கற்பனையில் இருக்கிறேனா? Long Hao Chen கையேர் கவலையுடன் அவனை அழைத்தாள். இந்த அழைப்பை தொடர்ந்து ஒரு நீண்ட மற்றும் மெல்லிய நீல மூங்கில் ஊன்றுகோல் Long Hao Chen உடலை லேசாக தொட்டது. முன்பு நிலையற்ற நிலையில் இருந்த Long Hao Chen இந்த அழைப்பை கேட்டதும் உடனடியாக கீழே விழுந்தான். ஆனால் இந்த வீழ்ச்சி அவனை சற்று தெளிவாக்கியது. கருப்பு நிற நீண்ட பாவாடை, கலைந்த ஊதா நிற முடி அவள் முகத்தில் விழுந்து கொண்டிருந்தது. ஒரு மென்மையான வாசனை ஒருவித குளிர்ச்சியுடன் அவனிடம் வந்தது. வியப்புடன் அவன் அவளின் மிகவும் கவலையான முகத்தை பார்த்தான். அவளின் தோல் சற்று வெளிரி போயிருந்தது, கண்கள் உணர்ச்சியற்றதாக இருந்தன. ஆனால் அவளின் மென்மையான மற்றும் அழகான முகம் சிறிதும் மறைக்கப்படவில்லை. அது அவள்தான், அவள்தான். அவனால் நினைவில் வைத்துக் கொள்ள முடிந்தவரை Long Hao Chen கையேரின் முகத்தை முதன்முறையாக பார்த்தான். அவளின் மிகவும் நுட்பமான புலன்களும் அவள் வெளிப்படுத்தும் குளிர்ச்சியான சூழலும் அவளின் அழகான முகத்திற்கு முற்றிலும் எதிரெதிர். பளபளப்பான ஜேட் போல, ஜேட் போன்ற புருவங்களுடன். அவளின் ஜேட் போன்ற தோல் சற்று வெளிறியிருந்தாலும் அது ஒரு புதிய மற்றும் கவர்ச்சியான லிச்சி பழம் போல பளபளப்பாக இருந்தது. இந்த தருணத்தில் அவளின் நேர்த்தியான முகம் Long Hao Chen மனதின் ஆழத்தை உடனடியாக ஊடுருவியது போலிருந்தது. நீ எப்படி இருக்கிறாய்? Long Hao Chen விழுந்ததை உணர்ந்த கையேர் உடனடியாக கவலையடைந்தாள். குனிந்து தன் இரண்டு கைகளால் அவனை மெதுவாக தடவினாள். அவனது உடைகள் லேசாக நனைந்திருந்தன. வெளிப்படையாக அவனது உடல் தீவிரமாக நடுங்கிக் கொண்டிருந்தது. இவ்வளவு நேரம் இந்த இரவு சாலையில் நின்றிருந்ததால் அவனது சுவாசம் மிகவும் நிலையற்றதாக இருந்தது. காய் ஏர் காய் ஏர் நான் மன்னிக்கவும். கையேரை பார்த்ததும் Long Hao Chen மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவன் இன்னும் மயக்கத்துடன் இருந்தான். கையேர் தோன்றியதற்கான காரணத்தை பற்றி சிந்திக்கக்கூட முடியவில்லை. ஆனாலும் தன் இதயத்தில் உள்ள மகிழ்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவளின் மென்மையான சிறிய கையை பிடித்துக்கொண்டு சுவாசிக்க முடியாமல், நான் நான் நம் சந்திப்பை வேண்டுமென்றே தவறவிடவில்லை, என்னை மன்னிப்பாயா என்று சொன்னான். அவனது கைகளால் பிடிக்கப்பட்ட கையேரின் இதயம் உடனடியாக அதிர்ந்தது. ஏனெனில் அவளின் கை நம்ப முடியாத அளவிற்கு குளிர்ச்சியாக இருப்பதையும் அதன் பழைய சூடு எதுவும் இல்லாததையும் அவள் தெளிவாக உணர முடிந்தது. அவனது கையை பலமாக பிடிக்க விரைந்த கையேர் ஒரு நொடியில் அவனது தற்போதைய நிலை எவ்வளவு பலவீனமாக இருக்கிறது என்பதை உணர முடிந்தது. அவன் இங்கு நின்று அவளுக்காக காத்திருந்ததால் அவன் தற்போது சரிவின் விளிம்பில் இருந்தான்.
நான் உன்னை மன்னிக்கிறேன். கையேர் குனிந்து அவனை அணைத்து கொண்டாள். தன் மென்மையான கையை அவனது முதுகில் வைத்து, அவனது உடம்பில் உள்ள குளிர்ச்சியையும் அவனை மிகவும் மோசமாக உணர வைத்த குளிர்ந்த காற்றையும் போக்க தன் ஆன்மீக சக்தியை மெதுவாக அவனது உடலுக்குள் செலுத்தினாள். இதனால் அவனுக்கு நோய் வராமல் தடுக்கப்பட்டது. அவள் எப்படி அவனை மன்னிக்காமல் இருப்பாள்? அவனை கண்டுபிடித்தவுடன் அவன் நினைத்து கொண்டிருந்த அனைத்தையும் அவள் உடனடியாக யூகித்தாள். அவன் மிகவும் பலவீனமாக இருந்தான். ஆனாலும் அவன் அவளுடனான சந்திப்பை பற்றி மட்டுமே யோசித்தான். அவளால் எப்படி அவன் மீது கோபப்பட முடியும்? முக்கியமாக அவன் வேண்டுமென்றே அவர்களின் சந்திப்பை தவறவிடவில்லை. கையேரின் ஆன்மீக சக்தி சூடாக இருந்தது. ஆனால் லாங் ஹாஃப் சென் தற்போது மிகவும் பலவீனமாக உணர்ந்தான். அவனது இமைகள் கனமாக, மிகவும் கனமாக இருந்தன. சில வார்த்தைகளை முணுமுணுப்பதற்கு சற்று முன்பு. சிறிது நேரத்திற்கு பிறகு லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே தன் அறைக்கு திரும்பிவிட்டான். கையேர் அவனை கவனமாக தன் படுக்கையில் படுக்க வைத்தாள். பின்னர் அவனது படுக்கையில் அமர்ந்து அவனது கையை பிடித்து கொண்டாள். இந்த தருணத்தில் கையேரின் ஆன்மீக சக்தியின் விளைவால் லாங் ஹாஃப் சென் கை ஏற்கனவே மிகவும் சூடாகி இருந்தது. முன்பு போல் குளிர்ச்சியாக இல்லை. மன்னிக்கவும், நான் உன்னை சந்தேகித்திருக்க கூடாது. கையேரின் நேர்த்தியான முகம் இன்னும் கவர்ச்சியாக தோன்றியது. அவள் மெதுவாகவும் கவனமாகவும் அவனது கையை உயர்த்தி மெதுவாக அவனது முகத்தையும் மூக்கின் நுனியையும் தொட்டு அவனது மென்மையான தோலை நெருக்கமாக தடவினாள். அப்படித்தான் கையேரின் வெளிரிய முகம் படிப்படியாக சிவக்க ஆரம்பித்தது. மங்கலான தங்க நிற ஒளி மின்னியது. ஒரு கத்தி அமைதியாக அவளின் கையில் தோன்றியது. அவளின் மென்மையான விரல்கள் ஒரு திறமையான கலைஞனைப் போல தோன்றின. அவள் தன் கத்தியை அசைத்து படுக்கையின் ஓரத்தில் ஒரு சிறிய எழுத்தின் வடிவத்தை உருவாக்கினாள். பின்னர் அதை அவனது கையால் மூடினாள். பின்னர் அவள் மெதுவாக அவனது கன்னங்களை தடவினாள். அவனை பிரிய மனமில்லாமல் இன்னும் சிவப்பாக இருந்தாள். இந்த தருணத்தில் மயக்கமடைவதற்கு முன்பு லாங் ஹாஃப் சென் சொன்ன வார்த்தைகளை அவள் இன்னும் நினைவில் வைத்திருந்தாள். அவன் சொன்னது, கையேர், நீ நிஜமாகவே அழகாய் இருக்க. அலையன்ஸ் அலுவலக அரண்மனை. அலையன்ஸ் அலுவலக அரண்மனையில் டெம்பிள் அலையன்ஸில் ஒன்பதாவது படிநிலை வல்லரசுகளுக்கு அடுத்த நிலையில் இருந்த செயின்ட் நைட் தலைவர் ஹான் கியான் இப்போது கோபமான முகத்துடன் பெரிய மேசையின் முன் நின்றிருந்தார். அவரது கைகள் மேசையை அறைந்ததால் ஒரு சத்தமான சத்தம் கேட்டது. இங் சூய் ஃபெங், இன்று உன்னிடம் சரியான விளக்கம் இல்லையென்றால் எங்கள் நைட் அலையன்ஸ் விரோதமாக மாறியதற்கு என்னை குறை சொல்லாதே. ஹான் கியான் இந்த அறிவிப்பை வெளியிட்டபோது கோபத்துடன் இருந்தார். ஏன் அவன் கோபமாக இருந்தான்? உண்மையில் அவனுக்கு மட்டும் கோபம் இல்லை. தற்போது டெம்பிள் அலையன்ஸில் பணியில் இருக்கும் அனைத்து உயர் பதவியில் உள்ள வீரர்களும் கோபமாக இருந்தனர். மேலும் பொதுவாக ஒதுங்கியிருக்கும் ஒன்பதாவது படிநிலை வல்லரசுகளும் கூட எச்சரிக்கை அடைந்தனர்.
இந்த ஆண்டு நைட் டெம்பிள் போட்டியின் முதல் இடத்தை பிடிக்க மிகவும் பிடித்தமானதாக இருந்தது, ஏனெனில் அவர்களின் தாக்கும் நைட் யாங் வெஞ்சாவோ ஒரு ஆன்மீக அடுப்பையும் வைத்திருந்தார். ஆனால் அவன் ஒருவரால் கடுமையாக காயப்படுத்தப்பட்டான். சந்தேகத்திற்கு இடமின்றி குற்றவாளி அசாசின் டெம்பிளைச் சேர்ந்தவன். அசாசின் டெம்பிளின் கையொப்ப திறன்களை பயன்படுத்தியது தவிர ஆயிரக்கணக்கான தாக்குதல்களின் ஆன்மீக அடுப்பும் இருந்தது. இது அவர்கள் அசாசின் டெம்பிளைச் சேர்ந்தவர்கள் என்பதற்கான தெளிவான அடையாளம். காலை நேரத்திலேயே ஹான் கியான் உடனடியாக அசாசின் டெம்பிளிடம் கோபமாக புகார் செய்யச் சென்றான். ஆறு பெரிய டெம்பிள்களின் பிரதிநிதிகள் அனைவரும் விதிவிலக்கின்றி அலையன்ஸ் அலுவலக அரண்மனையில் பணியில் இருந்தனர். ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் ஒரு குழு தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து டெம்பிள்களின் விவகாரங்களையும் ஒருங்கிணைக்க பெரிய டெம்பிள்களை பிரதிநிதித்துவப்படுத்தும். அவர்களின் மையத்தில் முப்பத்தாறு முக்கிய குழு உறுப்பினர்கள் இருந்தனர், ஒவ்வொரு டெம்பிளுக்கும் ஆறு பேர். இதன் விளைவாக நைட் டெம்பிள் இந்த ஆறு பெரிய டெம்பிள்களின் தலைவராக இருந்தாலும் டெம்பிள்களுக்குள் அவர்களுக்கு ஒரு அசைக்க முடியாத நிலை இல்லை. ஹான் கியான் நைட் டெம்பிளுக்கு ஆறு முக்கிய குழு உறுப்பினர்களில் ஒருவன், செயின்ட் நைட்ஸ் தலைவன், நைட் டெம்பிளின் முப்பத்தாறு செயின்ட் நைட்ஸ் தலைவன் மற்றும் துணை மண்டல தலைவராக நைட் டெம்பிள் தொடர்பான அன்றாட விவகாரங்களை கையாளும் பொறுப்பில் இருந்தான். அவனது நிலை மிகவும் மரியாதைக்குரியது, மூன்று தெய்வீக வீரர்களுக்கு மட்டுமே கீழ் இருந்தது. மேலும் அவனது மூத்த நிலை காரணமாக மூன்று தெய்வீக வீரர்களுக்குள்ளும் ஒருவருக்கு மட்டுமே அவனை காட்டிலும் அதிக அதிகாரம் இருந்தது. ஹான் கியானுக்கு முன்னால் மேசையின் மறுபுறம் ஒரு மெலிந்த பெரியவர் அமர்ந்திருந்தார். அவர் சாதாரண கருப்பு உடையில் இருந்ததாகத் தோன்றியது, சாம்பல் நிற குட்டையான முடியுடன் மிகவும் சாதாரண தோற்றத்தை கொண்டிருந்தார். சாதாரண மனிதர்களிடமிருந்து அவரை வேறுபடுத்திக் காட்டிய ஒரே விஷயம் அவரது தனித்துவமான மற்றும் திகிலூட்டும் கண்கள். இந்த கண்கள் முற்றிலும் செத்துப் போனது போல தோன்றின, சிறிதும் உணர்ச்சியை வெளிப்படுத்தவில்லை. அவர் தரையில் கிடந்தால் மக்கள் அவரை இறந்தவர் என்று நினைத்திருப்பார்கள். நைட் டெம்பிளின் மிக உயர்ந்த பதவியில் உள்ளவர்களில் ஒருவனாக ஹான் கியானின் கண்களும் சாதாரண மனிதர்களின் கண்களிலிருந்து வித்தியாசமாக தெரிந்தன. மேலும் ஹீரோயிக் அசாசின் பார்லரின் தலைவனாக அவனது எதிராளி முப்பத்தாறு ஹீரோயிக் அசாசின்களை கட்டுப்படுத்தினான். மேலும் ஒரு துணை மண்டல தலைவனாகவும் இருந்தான் இன்சூய்ஃபெங். அதே நேரத்தில் அசாசின் டெம்பிளின் அன்றாட விவகாரங்களை மேற்பார்வையாளராக கையாளும் பொறுப்பில் இருந்தான். அசாசின் டெம்பிளும் நைட் டெம்பிளும் ஒரு விஷயத்தில் வேறுபட்டன. பல சந்தர்ப்பங்களில் முன்னாள் டெம்பிள் எழுபத்திரண்டு டீமான் கடவுள்களுக்கு ஒரு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருந்தது, அவர்களை தொடர்ந்து அவர்களின் உறவினர்களால் வெற்றி பெறும்படி கட்டாயப்படுத்தியது. ஆறாயிரம் ஆண்டுகளில் தொன்னூற்றொன்று டீமான் கடவுள்கள் அசாசின் டெம்பிள் ஆட்களால் கொல்லப்பட்டனர். இது அவர்களுக்கு அவ்வளவு புகழ்பெற்ற ஒரு சகாப்தம், மற்ற ஐந்து பெரிய டெம்பிள்களில் எதாலும் இதை ஒப்பிட முடியவில்லை.
அலையன்ஸுக்குள்ளும் அசாசின் டெம்பிளின் முக்கிய குழு உறுப்பினர்கள் மற்றும் அவர்களின் ஒன்பதாவது படிநிலை வல்லரசுகளைத் தவிர அசாசின் டெம்பிள் எத்தனை ரகசிய துருப்புச் சீட்டுகளை வைத்திருந்தது என்று யாருக்கும் தெரியாது. ஆறு பெரிய டெம்பிள்களுக்குள் அசாசின் டெம்பிள் யாருடனும் சண்டையிட அஞ்சாத ஒரு நிறுவனமாக இருந்தது. இங் சூய்ஃபெங் ஹான் கியானின் கோபமான மனநிலையால் சிறிதும் அசைந்துவிடவில்லை. வெறுமனே, இவ்வளவு பெரிய விஷயத்திற்கு நான் இயற்கையாகவே உங்களுக்கு ஈடு செய்வேன் என்றார். அவனது பதிலைக் கேட்டதும் ஹான் கியான் சற்று அமைதியானான். ஒரு நாற்காலியை இழுத்து தன் பின்பகுதியை அதன் மீது அழுத்தமாக அமர்ந்தான். கோபத்துடன் அவன் இங் சூய்ஃபெங்கை உற்று நோக்கினான்.